செஞ்சவர். அதனால தான் அவரை எட்டாவது வள்ளல் அப்படின்னு சொல்றோம். நான் நிறைய வீடியோக்கள் அவரை பத்தி நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அந்த வரிசையில மேலும் ஒரு விஷயம் ஒண்ணு பண்ணியிருக்கிறார். pamoil அப்போ விலையை கம்மியா இருந்ததுனால வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செலவு கம்மியா இருக்கு, அதனால இங்கே என்ன அதிக விலைக்கு மக்கள் வாங்குறாங்க, பணம் விரயமாகுது, ஏழை மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி யோசிச்ச MGR pamoil அதிகமா இறக்குமதி பண்ணி ஒரு ரேஷன் கார்டுக்கு 10 கிலோ pamoil கொடுத்துருக்காரு. அந்த காலகட்டத்தில் 10 கிலோ பாமாயில வச்சு ஒரு குடும்பம் என்ன பண்ணும், விலை கம்மியா இறக்குமதி செய்யறோம்னு கொடுக்க முடியுமா அப்படின்னு சில அதிகாரிகள்லாம் கேட்டிருக்காங்க. ஆனா அந்த 10 கிலோ ரேஷன் அந்த பாமாயில வாங்கின மக்கள் 2 கிலோவை தன்னுடைய வீட்டு தேவைக்கு வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற 8 கிலோவை 40 ரூபாய்க்கு வித்து, அப்ப 40 ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட், 40 ரூபாய்க்கு வித்துட்டு மிச்சம் அந்த 40 ரூபாய்க்கு வித்த காசுல 20 கிலோ அரிசி வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்போ ஒரு அதிகாரி போய் கேட்கிறாரு, ஐயா இந்த மாதிரி வெளியில அவங்க வித்துறாங்க, மளிகை கடைகள்ல கள்ளச்சந்தையில வித்துறாங்க, இவ்வளவு pamoil நம்ம கொடுக்கணுமா அப்படின்னு அதிகாரிகள் கேட்கிறப்போ அவங்க விற்கிறாங்க சரி, இன்னொரு வியாபாரிக்கு தேவையும் படுது, அவருக்கும் வியாபாரம் ஆகுது, இவங்களுக்கும் அதை வித்த காசுல 10 கிலோ 20 கிலோ அரிசி வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்படிங்கும்போது இது இருக்கட்டுமே, குறைஞ்ச மதிப்பீட்டுல குறைஞ்ச விலையில நம்ம பாமாயில இறக்குமதி பண்ணி ஏழைகளுக்கு 20 கிலோ அரிசி போகுதே, இங்கே அரிசியை கொள்முதல் பண்ணி 20 கிலோ கொடுக்கறது ரொம்ப கஷ்டம், பாமாயில இறக்குமதி பண்ணி அவங்க பண்டமாற்று முறையில 20 கிலோ அரிசி எடுத்துட்டு போறது நல்லது தானே, ஏதோ ஒரு வகையில ஏழைகள் பசியை போக்குறாங்கள அப்படின்னு அந்த திட்டத்தை நிறுத்தாம தொடர்ந்து கண்டினியூ பண்ணிருக்காரு. இது என்னன்னா, ஒரு மனிதனுக்கு படிப்பறிவு மட்டும் போதாது, சொல் புத்தி சுய புத்தி அப்படிம்பாங்க. MGRக்கு சுய புத்தி அதிகம். அவர் சில விஷயங்களை முடிவு எடுக்கிறதுல கெட்டிக்காரா இருந்திருக்காது. இது எவ்வளவு பெரிய ஒரு ராஜதந்திரம் பாருங்க. 20 கிலோ அரிசியை நம்ம நாட்டில இருந்து அரிசியை கொள்முதல் செஞ்சு கொடுக்கறது மிகவும் செலவு அதிகமாக ரேஷன் கார்டுக்கு அந்த காலகட்டத்துல. ஏன்னா ரொம்ப வறட்சியான காலகட்டம்லாம் ஒரு வட்டம் இருந்தது. அப்போ குறைந்த மதிப்பீட்டில் பாமாயில இறக்குமதி பண்ணி அதுல இருந்து மக்கள் ரொட்டேஷன் பண்ணி வறுமையை போக்கியிருக்காரு MGR. அப்ப அந்த மாதிரியான கிரிட்டிக்கலான சிந்தனை, கிரிட்டிக்கலான திட்டங்கள் மூலம் மக்களை கவர்ந்தவர் தான் Puratchi thalaivar MGR அவர்கள். அதனால்தான் அவரை Ettavathu vallal MGR சொல்லி எல்லாருமே பேசுறாங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.